அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள் இருக்கின்ற இறைவனை நான் வணங்குகிறேன். இறந்தவர்கள் தாங்கள் வாழ்ந்து வருகின்ற இப்போதைய நிலையை உங்களுக்கு தெரியப்படுத்த ஆசைப்படுகிறார்கள். அவங்க தான் இறந்துட்டாங்களே குருஜி, அவங்க எப்படி வாழ்ந்து வர முடியும், அவங்களுக்கு தான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சே நினைக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. இறந்தவர்கள் பூமியில் தான் அவங்க வாழ்க்கை முடிஞ்சது. ஆனா அதுக்கு அடுத்த ஒரு வாழ்க்கை இருக்கிறது. மரணத்திற்கு பின்னால் மற்றொரு வாழ்க்கை எல்லா மனிதர்களுக்கும் இருக்குது. அதை முதல்லயே தெரிஞ்சுக்கினான்னா அவன் வாழ்க்கையில ஒரு ஞானியாக மாறி விடுவான். இந்த ஆசா பாசுங்க, இந்த பந்த பாசுங்க, இந்த பற்றுதல்கள், பேராசைகள், இது போலெல்லாம் அவனை விட்டு விலகிவிடும். எவன் ஒருவன் ஞானியாக மாறி தெளிவான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறார்களோ அவர்களுக்கு மரணம் என்பது ஒரு பெரிய பயத்தை தராது. மரணத்திற்கு அப்பாலும் அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும். பூமியில் வாழ்ந்த வாழ்க்கையை விட மரணத்திற்கு அப்பால் இருக்கிற வாழ்க்கை மிக மிக நல்லா இருக்கும். ஆனா நம்ம அதெல்லாம் தெரிஞ்சிக்காத பேராசைகளோடு, பெரும் கோபத்தோடு, காமத்தோடு, சொந்த பந்தங்களின் மீது அளவுக்கு அதிகமாக பாசத்தோடு, பணம் சேர்ப்பது, சொத்து சேர்ப்பது, சுகத்தை அனுபவிப்பது, இதெல்லாம் அனுபவிச்சு வரும்போது மரணத்திற்கு அப்பால் இருக்கின்ற மற்றொரு வாழ்க்கையானது நரகமாக மாறிவிடும். இதை உங்களுக்கு தெளிவுபட கூறுகிறார்கள். இறந்தவங்க எல்லாருமே உடனே என்ன பண்றாங்க, அவங்க சிவலோகத்துக்கோ யமலோகத்துக்கோ ஆவி உலகத்துக்கோ போவதில்லை. சில மாதங்கள் சில வருடங்கள் கூட உங்களோட தான் வாழ்ந்து வராங்க. அதற்கப்பால் அவர்கள் ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு வந்த பிற்பாடு இனிமேல் நம்ம இந்த குடும்பத்தோட வாழ முடியாது, இனி இந்த பூமியில நம்முடைய வாழ்க்கை எடுபடாது. ஏன்னா அவர்கள் சூக்கும உடம்புல இருக்கிறாங்க. அவங்க உங்ககிட்ட பேசினா நீங்க பதில் சொல்றது இல்லை. அப்படி ஒற்று உறவு இல்லாமல் வாழ்கின்ற சில நாட்கள் அவர்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டு, ஓஹோ இனிமேல் நம்ம இங்க இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை என்ற ஒரு மன சமாதானம் அடைஞ்ச பிற்பாடுதான் அவங்க சிவலோகத்துக்கு, யமலோகத்துக்கு, ஆவி உலகத்திற்கு செல்கிறார்கள்.
ஆவி உலகில் நாம சொல்றோம் சொர்க்கம் நரகம்னு சொல்றோம் இல்லையா? நீ நரகத்துக்கு தானே போவ, ஆஹா நான் செய்திருக்கிற புண்ணியத்துக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு தான் போவேன் அப்படி பேசிக்கிறீங்க இல்லையா? இதுல சொர்க்கத்துக்கு போவது என்பது நீங்கள் இப்போது வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கை ஒரு சரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால்தான் உங்களால சொர்க்கத்துக்கு போக முடியும். நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு பேர் நரகத்திற்கு, இருள் உலகத்திற்கு தான் போகிறாங்க. அந்த இருள் உலகத்துல பூமியில அவங்க வாழ்ந்த போது செய்த பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ, புரிந்தோ புரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ செய்கின்ற பாவங்கள். அது என்ன குருஜி பாவங்கள்? என்ன, நீங்க யார் மனசையும் புண்படுத்தாத வாழணும். உங்களுடைய மனசாலோ சொல்லாலோ செயலாலோ எந்த உயிரினத்திற்கும் தீங்கு விளைவிக்க கூடாது. அவர்களுக்கு எந்த விதமான பாதக செயலையும் செய்யக்கூடாது. அவங்கள துன்புறுத்தக்கூடாது. இது ஷார்ட்டா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். மனசால யாரையும் நீங்க வந்து சபிக்க கூடாது, அவங்களுக்கு சாபம் கொடுக்க கூடாது, அவங்க அழிஞ்சு போகணும்னு சொல்லக்கூடாது, அவங்கள பார்த்து பொறாமப்படக்கூடாது. இதெல்லாம் மனசால செய்யக்கூடிய செயல்கள். இதுக்கு டெட் ஆப்போசிட்டா செய்தீங்கன்னா அது பாவங்களா மாறும். வார்த்தையாலேயே மற்றவரை புண்படுத்துவது அதுவும் பாவம்தான். செயலால உயிரினங்களை சாவடிப்பது, உயிரினங்களை துன்புறுத்துவது, இதெல்லாம் பாவங்கள் தான். இந்த பாவங்கள் எல்லாம் செய்ய சொல்லும் போது நம்ம பாவம் தான் செய்யறோம்னு தெரியாதையே செய்துங்கிறீங்க பாரு. இது உங்களை எங்க எடுத்துன்னு போகுதுன்னா ஆவி உலகில, யமலோகத்துல உங்களை நரகத்திற்கு சொல்லக்கூடிய இருள் உலகத்திற்கு எடுத்துன்னு போகுது. அந்த இருள் உலகத்துல அவங்க அனுபவிக்கிற அந்த கொடுமைகள், அந்த துன்பங்கள், அந்த வேதனைகள், அந்த துயரங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லி இப்போது வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கையாவது நீங்க தயவு செய்து மாத்திக்கிங்க. என்ன மாதிரி இங்க வந்து நீங்க கஷ்டப்படாதீங்க. இருக்கிற கொஞ்ச காலமாவது நல்லதை செய்து வாங்க. அந்த புண்ணியம் உங்களை மேல் உலகத்திற்கு எடுத்து போகுது. அங்க இருக்கிற அவதாரங்களை எல்லாம் நாங்க பார்க்கிறோம். அந்த அவதாரங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது நாம் ஏன் பூமியில வாழும்போது அந்த அவதாரங்களை போல நம்ம வாழ்ந்திருக்க கூடாது என்ற புத்தி எப்போ வருது? இங்க வந்தாதான் எங்களுக்கு வருது.
கண் கெட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம் சொல்ற மாதிரி. அப்ப அவர்கள் அங்கே வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கையெல்லாம் உங்ககிட்ட எடுத்து கூறி உங்களை திருத்துவதற்காக, உங்களுக்கு அறிவுரை கூறி ஆலோசனை கூறி உங்களை பக்குவப்படுத்துவதற்காக தான் முதல்ல அவங்க ஆசைப்படுகிறார்கள், விருப்பப்படுகிறார்கள். அதை உங்களுக்கு தெரிவிக்கவும் செய்யறாங்க. ஆனா அதை தெரிஞ்சிக்கிற நிலையில நம்ம இல்லை. ஒவ்வொருவரும் அங்கே இருக்கின்ற வாழ்க்கை, அந்த உலகத்தினுடைய வாழ்ந்து வருகின்ற அந்த வாழ்க்கையினுடைய நிலைகளை உங்களுக்கு எடுத்து கூறதான் முதலில் ஆசைப்படுகிறார்கள், எடுத்து கூறி வருகிறார்கள். இதை யார் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறீங்களோ தெரிஞ்சுக்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கினா அவங்க சந்தோஷப்படுறாங்க. இதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.